தென்னிந்திய சினிமாவின் உச்ச நட்சத்திரமான தளபதி விஜய் அவர்கள் தற்போது கோட் படத்தில் நடித்திருந்தார். அப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் சமீபத்தில் வெளியாகி வசூல் ரீதியாக செம மாஸ் காட்டி வருகிறது. இப்படம் இதுவரை உலகளவில் இருநூத்தி எழுபத்தைந்து கோடிக்கும் மேல் வசூல் செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இவ்வளோ மாசான கலெக்ஷன் மன்னனாக இருக்கும் விஜய் அவர்கள் விரைவில் சினிமாவை விட்டு விலகப் போகிறார் என தெரிந்ததுமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவரோட அறுபத்தெட்டாவது படம் கோட். கடைசியாக அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் மட்டுமே நடிக்கப் போவதாக தகவல். இது இப்படி இருக்க தளபதி விஜய் அவர்களோட கடைசி படமாக சொல்லப்படுகிற தளபதி அறுபத்தொன்பது படத்தோட ஒரு புதிய சுவாரஸ்யமான தகவல் வெளிவந்துள்ளது. அதாவது விஜய் அவர்கள் நடிக்கப் போகும் தளபதி அறுபத்தொம்போது படத்தோட ஷூட்டிங் அக்டோபர் மாதத்திலிருந்து தொடங்கப் போவதாகவும் இப்படத்தில் நடிக்க நடிகை மமிதா பைஜு கமிட் ஆகியுள்ளார் எனவும் தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டுமல்லாமல் இப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க நடிகை சிம்ரன் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இப்படம் விஜய் அவர்களோட கடைசி படம் என்பதால் இப்படத்தின் மேல் பெரும் எதிர்பார்ப்பு உள்ளது.